மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார். அந்த அளவுக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் எல்லா தனியார் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு இணையாக அவர்கள் வளர வேண்டும், உயர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு மாணவ செல்வங்கள் கல்வி நலனை கருத்தில் கொண்டு அவர் எந்த மேடையில் பேசினாலும் சொல்வார்கள், எனக்கு தமிழ்நாட்டிலே இரண்டு துறை மிக முக்கியம் என்று சொல்வார். ஒன்று கல்வித்துறை, ஒன்று சுகாதாரத்துறை என்று சொல்வார். அந்த வகையிலே கல்விக்காக இன்றைக்கு பெரிய திட்டங்கள் எல்லாம் அறி அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகிறார். ஏழை மாணவர்கள் போய் அங்கே போய் படிக்க முடியாது. விடுதியிலே தங்கி படிப்பதென்றால் சிரமம், பணம் கட்ட வேண்டும். அதற்காக காளாஞ்சிவட்டியிலே போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையம் பதினஞ்சு கோடி ரூபாயிலே குளி குளிர்சாதன வசதியோடு கட்டப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் அது பெரிய வளர்ச்சி அடையும் என்பதை மாணவர்கள் அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு மைதானம் வேண்டும். அதற்காக இன்றைக்கு இளைஞர் நலன் விளையாட்டு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு இடங்களிலே விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள். அதிலே ஆத்தூர் தொகுதிக்கு ஒன்றும் ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு ஒன்று அறிவித்திருக்கார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி நம்ம தொப்பம்பட்டியிலே நாம் தனியாக நமக்கு நாமே திட்டத்திலே பத்து கோடி ரூபாயிலே விளையாட்டு மைதானம் அமைக்கின்ற பணி நடைபெற்று வருகிறது. தொப்பம்பட்டி ஒன்றியத்தில் ஒன்று, ஒட்டன்சத்திரம் ஒன்றியத்தில் ஒன்று, இரண்டு விளையாட்டு மைதானங்கள் நம்ம தொகுதியிலே அமைய இருக்கிறது என்பதையும் விளையாட்டு வீரர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்படி அதே மாதிரி பதினெட்டு வகுப்பறைகள் உங்கள் பள்ளிக்கு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அது விரைவிலே முடிந்துவிடும். இன்னும் கூடுதலான வகுப்பறைகளும் கட்ட இருக்கிறோம். இந்த கேஆர் அரசு பள்ளி என்பது முதல்ல மாணவிகள் இல்லை, அப்பெல்லாம் மாணவர்கள் மட்டும்தான் படித்தார்கள். நான் படிக்கின்ற காலத்தில் ரெண்டாயிரம் மாணவர்கள் படித்தார்கள். ஆனால் அது கட்டத்திலே ஒரு நானூறு மாணவர்களாக குறைந்து விட்டது. ஆனால் இன்றைக்கு அரசு எடுத்திருக்கின்ற நடவடிக்கையின் காரணமாக, ஏனென்றால் தொழிற்கல்விக்கு செல்ல வேண்டும் என்றால் அரசு பள்ளியிலே படித்தால் ஏழு ச ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்த காரணத்தால் இன்றைக்கு அரசு பள்ளியிலே மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இன்றைக்கு நிறைய பேர் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இன்றைக்கு அரசாங்கம் பள்ளி மாணவர்களுக்காக நிறைய காரியங்களை சொந்த கட்டணம் கட்டப்பட்டு அங்கே இடமாற்றம் செய்யப்பட்டு பாஞ்சு கோடி ரூபாயிலே மாணவர்கள்லாம் படித்து வருகிறார்கள். இந்த ஆண்டு அந்த பள்ளி, அந்த கல்லூரியிலே கூடுதலான இரண்டு வகுப்புகள், பிசிஏ, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இரண்டு வகுப்புகள் கூடுதலாக.
கே ஆர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி.